Welcome back to our channel Guidance For Learning. இன்னைக்கு நம்ம வீடியோவில் fifth standard Tamil term three இயல் மூன்று நன்மையே நலம் தரும் இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வினாக்களுக்கு விடையளிக்க ஃபர்ஸ்ட் ஒன், பறவை குஞ்சுகளை எடுக்க நினைத்த தமிழ்மணிக்கு தாய் கூறிய அறிவுரை யாது? தாயிடமிருந்து பறவை குஞ்சுகளை பிரித்து விட்டால் அவை மிகுந்த துன்பமடையும் என்று தந்தை தமிழ்மணிக்கு அறிவுரை கூறினார். நெக்ஸ்ட் ஒன், தமிழ்மணியின் பிறந்த நாள் விழாவில் பீட்டர் செய்த செயல் யாது? ஆன்சர் பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்மணியின் பிறந்த நாள் விழாவில் பீட்டர் திடீரென அந்த பறவை கூட்டின் மீது கல்லெறிந்தான். நெக்ஸ்ட் ஒன், பீட்டரின் செயலை கண்ட தமிழ்மணி என்ன கூறினான்? ஆன்சர் பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. பீட்டர், ஏன் இப்படி செய்தாய்? அந்த பறவை குஞ்சுக்கள் பாவம் இல்லையா? நீ எறிந்த கல் அந்த சின்னஞ்சிறிய பறவை குஞ்சுகளின் மேல் பட்டிருந்தால் என்னவாயிருக்கும்? உன் வீட்டை யாராவது இடித்து தள்ளினால் நீயும் உன் குடும்பத்தாரும் என்ன செய்வீர்கள்? அதுபோன்று தானே அந்த பறவைகளின் நிலையும். இதை ஏன் நீ புரிந்து கொள்ளவில்லை என்று பீட்டரின் செயலை கண்டு தமிழ்மணி கூறினாள். நெக்ஸ்ட் ஒன், உயிர்களிடத்தும் அன்பு காட்டுவது குறித்து தமிழ்மணியின் தந்தை என்ன கூறினார்? ஆன்சர், நம்மை போலத்தான் இவ்வுலகில் எல்லா உயிர்களும் வாழ்கின்றன. அவற்றிடம் நாம் அன்பு காட்ட வேண்டும். மற்ற உயிர்களுக்கு செய்யும் தீங்கு நமக்கு நேர்ந்தது போன்று உணர வேண்டும். நமக்கு வலித்தால் அவற்றிற்கும் வலிக்கும் அல்லவா என்றார் தமிழ்மணியின் தந்தை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த லெசன்லேருந்து புக் பேக் ஆன்சர்ஸ் பண்ணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.